ஏதாவது ஒரு பிரச்சனையில் கண்டிப்பாக வந்து பெருசாக அரசி சிக்க போகிறாங்கங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் வந்து அது கல்யாணம் ஆனதுக்கு பிறகு தான் அந்த குடும்பத்துக்கே தெரிய வரப்போதா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து மாட்டிக்க போகிறாங்களா அப்படிங்கிறதான் முக்கியமான கேள்வி. இதில் நம்ம ஏற்கனவே ஒரு 4-5 நாள் முன்னாடி தான் நினைக்கிறேன் ஒரு வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்போம். என்ன விஷயம் அப்படின்னா, மீனா மட்டும்தான் இந்த வீட்டில் கொஞ்சம் கூறுள்ள அறிவுள்ள ஆள். மற்றவங்களாம் நல்லவங்களாக இருப்பாங்க, ஆனால் அறிவோடு இருப்பாங்களான்னு கேட்டால் பல நேரங்களில் இருக்க மாட்டாங்க. மீனாவை விட்டோம் அப்படின்னா வந்து கதிரும் ராஜியும் கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான். செந்தில், பாண்டியன், கோமதி, இவங்க எல்லாருமே வந்து சரவணன், கண்டிப்பாக சரவணன், இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஓவர் வெகுளித்தனமான ஆட்கள் தான், விவரம் பத்தாதுங்கிற மாதிரி. ஸோ இப்போ மீனா கிட்ட தான் இந்த சுகன்யா இவங்க வந்து சரியில்லை, இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க அரசிக்கு லவ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது மீனாவுக்கு லைட்டாக வந்து தெரிய வரதுக்கு வாய்ப்பு இருக்கணும். இன்றைக்குமே வந்து கோமதி புலம்பும் பொழுது இந்த பொண்ணு வயசு பொண்ணு கண்ட நேரத்தில் ஃபோன் பேசிகிட்டு இருக்கா, ஃபோனை பார்த்து சிரிக்கிறா, என்ன ஆச்சுன்னு தெரியலங்கும் போது ராஜி அப்படிலாம் இருக்காதுன்னு உடனே சொன்னாலும் மீனா அப்போயே சந்தேக பார்வை பார்க்குறாங்க. ஏற்கனவே சுகன்யாவும் அரசியும் உள்ளே பேசிகிட்டு இருந்தபோது நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொன்னதை வேறு கேட்டாங்க. இப்போ இவர் வந்து படத்துக்கு போகலாம் படத்துக்கு போகலான்னு சரவணன் இப்போ திருப்பி திருப்பி வந்து குமரவேல் சொல்கிறாரு, வேணாம் வேணான்னு வந்து அரசி சொல்ல, நான் கூப்பிட்டு போகிறேன், நானும் சேர்ந்து போகலாம், 3 பேரும் சேர்ந்து போகலாம், போயிட்டு வந்து நீங்கள் 2 பேரும் உட்காந்து ஒன்றா பேசிகிட்டு இருக்கலாம் நீங்கள் படத்துக்கு போய் அப்படின்னு அந்த காதலை ஊக்குவிச்சு எப்படியாச்சும் ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காக வந்து சுகன்யா பேச, அப்போ நீங்கள் வரீங்கன்னா ஓகே, அப்போனா நானும் வரேன், எனக்கும் கொஞ்சம் தைரியமாக இருக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது டக்குன்னு அங்கே மீனா வந்துடுறாங்க. இவங்கெல்லாம் திரு திரு திருன்னு ஒன்றுமே நடக்காத மாதிரி முழிச்சாலும் மீனா இதை வச்சே ஒன்று மாற்றி ஒன்று இவங்கள்ட்ட ஏதோ சந்தேகமாக இருக்குங்கிறத கண்டுபிடிச்சி சுகன்யா அரசி அண்ட் குமரவேல் லவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கிறத தெரிஞ்சு அடி பாவி துரோகி, உன்னை வீட்டில் சேர்த்தா நீ இந்த மாதிரி வேலைலாம் செய்றியா அப்படின்னு கேட்டு சண்டை போட போகிறாங்களா, இல்லை இவங்களும் அந்த வலையில் வந்து சிக்கி சரி இந்த கல்யாணம் நடந்தால் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், அத்தையும் சந்தோஷமாக இருப்பாங்க, கோமதி வந்து கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க அண்ணன்களோட சேர்ந்தா அப்படின்னு நினைக்க போகிறாங்களா, என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னுமே வந்து லைட்டாக கண்ணசச்சாங்க சுகன்யானாலே பயந்துடுறாரு பழனிவேல். ஓப்பனாக அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை யார்ட்டையும் சொல்ல முடியல, அவருக்கு வாயை திறந்து கேட்கவும் தெரில, பாண்டியன் கம்மியாக காசு கொடுத்தா அதையும் கேட்க தெரில, எல்லா பக்கமே அடி வாங்கிட்டு இருக்காரு அவர். ராஜியுடைய எக்ஸாம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா அந்த ட்ராக்ல சக்திவேல் கூட சப்போர்ட் பண்ணுவார் போல, ராஜி போலீஸ் ஆகிறத பாண்டியன் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு ஓவர் பேச்சு பேச போறாரு. அதில் என்ன பிரச்சனைகள் வரப்போகுதுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.